கிழியும் சு. வெங்கடேசன் எம்பி முகத்திரை. திருப்பரங்குன்றம் மலை விவகாரம் ஒருதலை பட்சமாக செயல்படலாமா? திருப்பரங்குன்றம் மலை விவகாரம் உச்சகட்டத்தை எட்டி இந்து அமைப்புகள் மற்றும் பாஜகவினர் நடத்திய ஆர்ப்பாட்டத்திற்கு பின்பு மதுரை எம்பி சு. வெங்கடேசன் வெளியிட்ட அறிக்கை மிகப்பெரிய சர்ச்சையாக வெடித்துள்ளது. கடந்த 2 மாதங்களாக நடைபெற்று வரும் திருப்பரங்குன்றம் மலை விவகாரத்தில் நேற்று வரைக்கும் வாய் திறக்காத மதுரை பாராளுமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் நடந்த அறப்போராட்டத்தில் முருக பக்தர்கள் கலந்து கொண்ட கூட்டத்தையும் எழுச்சியையும் இந்து மக்களின் ஒற்றுமையை பார்த்து அதனை பொறுத்து கொள்ள முடியாமல் மலை மீது ஆடு, கோழி, மாடு தொடர்ந்து பலி கொடுத்து கந்தூரி நடந்த மாதிரியும் அவர் அதில் கலந்து கொண்டு சாப்பிட்ட மாதிரியும் பார்த்த மாதிரியும் வெங்கடேசன் அவர்கள் திடீரென்று திருவாய் மலர்ந்து சிக்கந்தர் தர்காவிற்கு ஆதரவாகவும் திருப்பரங்குன்றம் முருகப்பெருமானின் பழமையான வரலாற்றை சீர்குலைக்கும் விதமாக இந்துக்களுக்கு எதிராக சமூக வலைதளங்களில் தற்பொழுது வெங்கடேசன் பதிவிட்டுள்ளார் என தெரிவித்துள்ள இந்து மக்கள் கட்சி மதுரை மாவட்ட தலைவர் சோலை கண்ணன், மேலும் இத்தனை நாட்களாக வெங்கடேசன் அவர்கள் கோமாவில் இருந்தாரா என்று தெரியவில்லை. ஏனென்றால் சிக்கந்தர் தர்கா நிர்வாகத்தின் அராஜகத்தால் கடந்த 2 மாதங்களாக திருப்பரங்குன்றம் மலை பிரச்சனை ராமநாதபுரம் எம்பி நவாஸ்கனி மலைக்கு வந்து சென்றதும் மிகப்பெரிய மத பிரச்சனையாகவும் சர்ச்சையாகவும் எழுந்துள்ளது. அப்பொழுது எல்லாம் எங்கே போனார் இந்த வெங்கடேசன்? பழங்கால தொன்மைகளை மாறாமல் பாதுகாக்க வேண்டுமென குரல் கொடுக்கும் வெங்கடேசன் அவர்கள் மலை மீது உள்ள சமணர் படுகையில் பச்சை பெயிண்ட் அடித்து படுக்கை மேல் இது சிக்கந்தர் அலி தொழுத இடம் என்று தர்கா நிர்வாகத்தினர் பதிவிட்டார்களே, அவர்களை கண்டித்து தொன்மையை காக்க குரல் கொடுக்காமல் எங்கே போனார் இந்த வெங்கடேசன்? திருப்பரங்குன்றம் மலையை சிக்கந்தர் மலையாக மாற்றுவதை ஆதரிக்கிறாரா வெங்கடேசன் என சரமாரியாக கேள்வி எழுப்பியுள்ள சோலை கண்ணன், உள்ளூர் மக்கள் அமைதியாக ஒற்றுமையோடு இருக்கிறார்கள், அதனை சீர்குலைக்கும் விதமாக வெளியூரிலிருந்து வந்த இந்து அமைப்புகளும் பாஜகவினர் தான் காரணம் என்று கூறும் வெங்கடேசன், மத ரீதியாக போட்டி போட்டு வந்த ராமநாதபுரம் எம்பியையும் மணப்பாறை எம்எல்ஏவும் திருப்பரங்குன்றம் உள்ளூரை சேர்ந்தவர்களா என கேள்வி எழுப்பிய சோலை கண்ணன், மேலும் ஒரு எம்பி என்பது அனைத்து தரப்பு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்களோட பிரதிநிதி. திருப்பரங்குன்றம் மலை விவகாரத்தில் ஒன்று அமைதியாக இருக்கணும் அல்லது நடுநிலையோடு கருத்து பதிவிடணும். அதை விடுத்து திருப்பரங்குன்றம் மலை விவகாரம் நீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் இருக்கு என தெரிந்தும் காலம் கடந்து ஒரு சமூகத்திற்கு ஆதரவாக ஒருதலை பட்சமாக சு. வெங்கடேசன் கருத்தை பதிவிட்டுள்ளது மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்திற்கு எதிரான செயலாகும். தமிழ் கடவுள் முருகப்பெருமான் சைவ மலையின் மீது புனிதத்தை கெடுக்கும் விதமாகவும் ஒட்டுமொத்த இந்துக்களின் மனதை புண்படுத்தும் விதமாக மலை மீது ஆடு, கோழி, மாடு, சேவல் பலியிடுவதற்கும் ஸ்ரீ கந்தர் மலையை சிக்கந்தர் மலையாக மாற்ற முயற்சிப்பதற்கும் தொன்மையான சமணர் படுகைகளையும் தமிழ் கல்வெட்டுகளையும் அழிக்கும் விதமாக மத வன்முறையை தூண்டும் வகையில் திட்டமிட்டு செயல்பட்டு வரும் சிக்கந்தர் தர்கா நிர்வாகத்திற்கு துணை போகும் வகையிலும் பொது அமைதிக்கு குந்தகம் விளைவிக்கும் வகையிலும் பாராளுமன்ற உறுப்பினர் என்ற பெயரில் அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிராகவும் இந்துக்களுக்கு விரோதமாகவும் சமூக வலைதளத்தில் பதிவிட்ட சு. வெங்கடேசன் அவர்களுக்கு வன்மையான கண்டனத்தை இந்து மக்கள் கட்சி மதுரை மாவட்ட தலைவர் சோலை கண்ணன் பதிவு செய்துள்ளார்.
உங்கள் Dinaseval.